என்னடா துரோகம்?
சித்தப்பாட சொன்னேன், சின்ன சின்ன பிள்ளைய போடாதப்பா, சின்ன பிள்ளைய போடாதப்பான்னு.
என்ன
அண்ணே பிள்ளை தேவை.
வர சொல்லு, வர சொல்லு.
ஆளு மண்டை பாரு, பட்ட பகல்ல பஸ் மாதிரி தெரியாம மோதுறீங்களே. நீங்களே சோறு தெரியும், சோறு சுண்ணாம்பு தெரியாதா? உன்னை தாண்டா, உன்னை தாண்டா வெண்ண.
எங்க தமிழ்ல சொல்லு.
என்ன ஓ இத்தனை கூட சொரணை இருக்காதா?
இத்தனி கூட என்ன எவ்வளோன்னு இருக்கணும்?
சூடு சொரணை உங்களுக்கு எதுவுமே இருக்காதா? நான் போட்டேன்னு வச்சுக்கோ, இது தெரிச்சு போயிரு பாத்துக்க.
அதான் போட்ட போட பார்த்தோமே.
கும்கி சி ராம்கி, சாரி பேரே மறந்துருச்சு.
கும்கியா? குமிக்கி யானை தண்டி தான் பார்ப்பேன்.
ஆமா, எனக்கு பெருசாதான் பிடிக்கும்.
ஆமா. ஐயோ, உனக்கு பெருசா படிக்கணும்னா இனிமேல் நான் நீக்குறக்காரனை தான் கூட்டி வரணும்.
இல்ல பெரிய உருவம் தான் பிடிக்கும் சொல்றேன்.
வேணும்னா சொல்லு லட்சுமணனே.
யாரு? லட்சுமணனு.
என் வாய் சும்மா இருக்காது, அவர் பார்த்துக்க.
இருக்கட்டும் மாப்பிள. ஏய், மோள மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
நீ மரியாதை கொடுத்து மரியாதை பேசு.
ஆம்பளைக்கு மரியாதை கொடு.
நீ பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டா போல.
நீ பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா முதல்ல?
தரணி என்ன போட்டதுக்கு ஆட்டத்தை தெரிச்சு போயிடும்.
இங்க வர கும்கி சி ராம்கி, நான் போட்டேன்னு வச்சுக்கோ பொட்டி கலண்டு போயிரும்.
என்னடா பொம்பளை, என்னடா பொம்பளை புலவ டான்ஸ் காரியா கூட்டி வாங்கினா ரெவடி முண்டியா கூட்டி வந்திருக்கிய.
என்னடா ஆம்பளை, என்னடா ஆம்பளை பிள்ளைவ பப்புள கால கூட்டிட்டு கிறுக்கு பையில கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அது முகரை மூஞ்சியை பாத்தியா, மூத்திரம் குடிச்ச கண்ணு குட்டி மாதிரி.
உன் மூஞ்சி மொசர கட்டியும் பாரு, கிழிஞ்சு போன மனுஷ பாரு மாதிரி.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டேன்.
நீ ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து நான் சப்பு சப்புன்னு செகுல தேத்து முடியும் பாத்துக்க.
ரப்பு ரப்புன்னு இறுக்கி புடுவேன். இறுக்கி கிட்ட தெரிஞ்சுக்க, செவன கட்டெல்லாம் அந்து போயிடும்.
நான் கொடுத்தேன்னு பாத்துக்க, தெரியும் பாத்துக்க.
உனக்கு கொடுத்தனா குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடுத்துருவேன்.
உன் குடும்பம் நான் கொடுத்தேன்னு கொடுக்க ராஜா டவுசர் கிழிச்சிரண்டி.
பொறுமையா பொறுமையா.
பொறுமையா தான் எருத்தடிக்குது.
என்னம்மா எர்த்தடிக்குதா?
அண்ணி எருத்து வருது.
எங்க நாக்க வச்சு பாரு.
நீ பாரு,
சரி அங்கிட்டு போ. தண்ணி விடுவாமா? தண்ணி விட்டா எர்த்தடிக்காது.
உன் வாயில ஊத்து.
சரி, அந்த மைக்கில் பேச பிடிக்கலன்னு வச்சுக்க, எர்த்தடிக்குதுன்னு வச்சுக்க, இந்த மைக்கில் பேச பிடிக்காட்டி அந்த மைக்கில் பேசுங்கிற.
ஆ இது நல்லா இருக்கு. டேய் மரியாதையா நடந்துக்கோங்க.
சரி.
சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, சரியா?
ஓ, நாகரிகப்படி
சபையில எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும்.
உங்களுக்கு இப்ப மரியாதை கொடுக்கணும் அப்படிதானே?
வாய். ஆமா, நீ மரியாதை நடந்துக்கிறியா முதல்ல?
சரி விடுங்க, மரியாதை கொடுத்தானே பேசணுங்கிறீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ
அப்பா நீ உட்காருப்பா, நான் பாத்துக்கிறேன். இப்பெல்லாம் ஒரு ஆளு நீ ஏன்பா, நீ உட்காருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க அவர் அவர் பாட்டு இருந்துட்டு
பாத்தியா? ஏ நீ அவரு அவருன்னு எங்க அப்பா அவுக்க ஆரம்பிச்சுட்டாப்ல.
ஏங்க அவர் கையிலே தான் கட்டுறாரு, அவருக்கு ஒண்ணும் செய்யல.
நான் கையில நொட்டுறாரு. அவரை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? எத்தனை சோத்து முட்டி.
என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும்? நான் தான் சொன்னல எருத்தடிக்குதுன்னு.
ஏ அப்பா, ஆமா வாய் கிழிஞ்சிட்டு போகுது.
வாய் கிழிஞ்சிராம.
இங்க வா. நான் முதல்ல சொல்லிட்டேன்டா அந்த மைக்கில் பேச சொல்லி.
இல்ல உங்க மைக் என்ன கொடுங்க சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்த மைக்கில் மண்ட மைக்கிலே பேசி பழக்கம் வேற ஒன்றும் இல்லை. இப்போ உனக்கு மரியாதை கொடுக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா, என்னது
இன்னைக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் பாரு. என்ன மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கறது எவனுமே கிடையாது தெரியுமா?
எப்படி கொடுப்பீங்க?
நம் இது என்ன நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடா? நான் என்ன ஆந்திரா நாடு சொன்னேன்?
தாய்நாடுங்க.
தாய்நாடு.
ஆமா.
என்ன நம்ம பேசுற மொழி என்ன மொழி?
தமிழ் மொழி.
தாய்மொழி.
தாய்மொழி.
ஆமா, மேல இருக்கிறது ஆகாசவாணி, கீழே இருக்கிறது பூமா தேவி.
ஆ ஆ
ஆமா, இதனால நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும்ட்ட.
கொடுக்கணும்ல.
அம்மா.
சொல்லுங்க. அப்பா.
அப்பாவா?
ஆமா, அம்மான்னு சொன்னா அப்பா தானே சொல்லுவாங்க.
அப்படி சாண்டை பிடிக்கும் போல.
நான் என்ன தப்பா சொன்னேனா?
அப்பான்னு சொல்லக்கூடாது.
அப்புறம் இப்ப எப்படி சொல்லணும்?
நான் உனக்கு புள்ள மாதிரி.
யாரு?
புள்ள.
நீங்களா?
ஆமா, அம்மா.
ஆ பையனே.
அம்மா மயனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற, புருஷனை கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுற.
பை.
ஏய் லூசு, ஏய் அண்ணே அம்மா அவன் பையன் சொன்ன லூசு முண்டா பால் குடிக்க தெரியலையா?
இரு.
ஓ ஆ பையனே.
எங்க அம்மா? அம்மா பசிக்குது, பால் குடு.
பையனே. உன் மூத்திரத்தை குடி மொகர கட்டாம எரும மாடு.
மூத்தத்தை குடியா?
பால் வேணுமா?
சரி விடு, அம்மா வேணாம்.
ஆ அம்மா வேணாம் விடுங்க.
அக்கா. அக்கா.
தம்பி.
உன்னை எல்லாம் செருப்பா வழியா உன்னை கூப்பிட்டுச்சு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க அங்க ஏங்க பேசுறீங்க?
மனசாட்சி கிட்ட பேசுறேன்.
உன் மனசாட்சிட்ட பேசுறீங்களா?
அக்கா.
தம்பி.
அக்கா.
தம்பி.
கொஞ்சம் தூக்கு. இல்ல என்னையா தூக்கு. சரி, அக்காவும் வேணாம்.
அது வேண்டாம்.
அத்தை. அத்தை.
மருமைனே.
அத்தை.
மருமைனே. கைய ஒடிச்சு
ஏண்டா மாமியாலத்தையும் கிச்சு காட்டியா?
முதல்ல மாமியா கரெக்ட் பண்ணுவோம், அப்புறம் தான்.
இதே இந்த தொப்புளுக்குள்ள கைய விடுற பாத்தீங்களா?
சரி, அத்தை நல்ல தொப்புளுக்குள்ள கையா விடுறேனா?
அது வேண்டாம். ஆமா விட்டீங்களா?
நான் கெட்ட பையன், தொப்புள்ள கையெல்லாம் விட மாட்டேன் போதும். இங்க வாங்க. இப்ப அத்தைனாலும் பிடிக்கல உங்களுக்கு, அக்கானாலும் பிடிக்கல, அம்மானாலும் பிடிக்கல.
சொல்லுங்க. ஆ பிடிக்கல.
இப்ப பாரு, என் தம்பி சொன்ன மாதிரி கூப்பிடுறேன்.
எப்படிங்க?
வாங்க பொண்டாட்டி.
நான் அப்புறம் எப்படி கூப்பிடணும்? நானு சொல்ற புருஷா, சொல்ற புருஷா.
அதுக்கு பேர் புருஷா இல்லடி, புருஷன் சொல்லு.
அப்புறம் எங்க கொஞ்சம் மொட்டை நாக்கு அப்படிதான் வரும். நீங்க அது பெரிய மிஸ்டேக்லாம் வரும், அதெல்லாம் கண்டுக்கூடாது நீங்க.
அதையும் பாரு சொல்லும் போது பெல்லிங் மிஸ்டேக்னு சொல்லல, பெல்லிங் மிஸ்டேக்.
அதான் மொட்டை நாக்கம் சொல்லிட்டல.
சரி இருக்கட்டும், பொண்டாட்டிக்கிறது வேணா.
ஆ
இப்ப ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து ஏன் தெரியுமா பேசணும்?
ஏன் பொம்பளை தான் என்னைக்குமே மேல.
ஆம்பளை தான் என்னைக்குமே மேல. நான் சொல்றேன், நாங்க தான் மேல.
நான் தான் மேல.
ஏன் உங்க வீட்டுல முடியாம இருக்காங்களா?
ஏங்க
அப்படி இருக்கட்டும் விடு, எப்படியோ வேலை முடிஞ்சா சரிட்டேன்.
ஆ
இப்ப ஆம்பளை இல்லாம பொம்பளை எதுவுமே பண்ண முடியாது.
ஏன் பொம்பளை இல்லாம நீ ஆம்பளை எதுவுமே பண்ண முடியாது.
ஏ, நான் எதை வேணாலும் பண்ணுவேன், நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன், நான் எங்க வேணாலும் போய் பண்ணுவேன்.
நாங்களும் எதை வேணாலும் பண்ணுவோம். நாங்களும் எப்படி வேணாலும் பண்ணுவோம். நானும் எதுல வேணாலும் நானும் போய் பண்ணுவேன்.
யார வேணாலும் பண்ணுவியா?
ஆமா.
மருது பத்திரமா உட்காந்துக்க.
ஏன்
ஆமா, அப்படியே இருக்கட்டும். ஆமா, உங்களை வச்சுக்கிட்டு பண்ணுவேனாடா இனிமேல்னா என்ன உலகாரம் பாவி என்ன. அதனால இப்ப ஆம்பளை செய்யறாலும் பொம்பளை செய்ய முடியுமா?
ஏன் பொம்பளை சரி நீ ஆம்பளை செய்ய முடியுமா?
பாத்துருமா, இந்த இடத்துல ஜெயிச்சு காட்டுவேன்.
நானும் ஜெயிச்சு காட்டுவேன்.
ஏன் புதுக்குளம் மக்கள் என்னை ஜெயிக்க வைப்பாங்க.
நானும் என் மக்கள் இருக்க என்னை ஜெயிச்சுக்க வைப்பாங்க.
பாப்போமா?
பாப்போமா?
எங்க நம்ம வர்க்கமெல்லாம் ஒரு ஓப்பர்றா தம்பி. அப்புறம் என்ன ஏன் ஜிங்கங்களா? ஏன் உனக்கு என்ன வழுது?
இப்ப நாங்க
நீ போடலன்னா நீ போடாத ஓவா? அவனாவது ஓன்னு போட்டான், நீ எப்படி ஓட்ட? ஓ போட்டாங்க.
ஆ
ஓ வர்க்கம் எவ்வளவு உட்கார்ந்துருக்கு.
ஆமா இருக்காங்க.
ஓவெல்லாம் போட வேணாம், ஒரு குலவை போட சொல்லு.
அத்தா கொலவை போடுங்கத்தா. இல்ல கொலவை போடுங்கத்தா. மூத்திரத்தை வாங்கி குடிடா மானங்கட்டவளே.
போடி லூசு முண்டை.
மூத்திரத்தை வாங்கி குடி.
ஏய், அது குலவை போட சொன்னா எல்லாம் கோரசா கொல்லியா பிசாசு மாதிரி
கொலவை தானே போட்டாங்க.
சரி விடு, அவ சொல்ற கேட்காதிய, நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. எங்க நம்ம வர்க்கம்லாம் கை தட்டுங்கப்பா.
ஏங்க
அமைதி. என் வர்க்கம் கை தட்டிட்டாங்க, உன் வர்க்கத்தை தட்ட சொல்லு.
கை தட்டுங்க தான்.
அத்தா நான் சொல்றேன் கேளுங்க, தட்டாதியத்தான் நான் சொல்றேன் கேளுங்க, வில்லங்கத்துல போய் முடிஞ்சிடும்.
பாத்தீங்களா எல்லாமே செய்வோம். ஏன் எதுக்கு
சரி, நம்ம வர்க்கம்ல கையை தூக்கு, உன் வர்க்கத்தை தூக்க சொல்லு.
கை தூக்குங்க தான்.
வேணாம் தான் சொல்றேன் கேள். எனக்கு என்ன? சரி, உன் வர்க்கமும் கை தூக்கிருச்சு, ஆளுக்கு ஒரு மார்க்கு.
ஆ
நம்ம வர்க்கம்லாம் காலை தூக்குடா. அங்க வாரு எப்படி தூக்குறான் பாரு ரெண்டு காலையும்.
ஓ குஞ்சு மணிலாம் தெரியுதுடா, மூடுறா முதல்ல.
அவன் இதுல கோயிலுக்கு வேற காப்பு கட்டியிருக்கான். என்ன இங்க வா, அடி லூஜு முண்டா, இங்க வாடி. எங்க 100 நாள் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வரியா? அட்டையை மறந்து வச்சுட்டியா?
இல்ல இல்ல தண்ணி
இங்க ஏன் வர்க்கம் ஓ போட்டுச்சு, ஓ வர்க்கம் குழவை போட்டுச்சு, ஏன் வர்க்கம் கை தட்டுச்சு, ஓ வர்க்கமும் கை தட்டுச்சு, ஏன் வர்க்கம் கையை தூக்குனுச்சு, ஓ வர்க்கமும் தூக்குனுச்சு.
சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
தூக்குனுச்சாடா? என் வர்க்கம் என் ஜிங்கம் தள்ளி உட்கார்றா தம்பி, தூக்குடா காலை தூக்குடா தூக்குடா.
தூக்காதடா, கரும கரும தெரியுது,
அங்க வாரு மொன்ன பாம்ப.
எரும மாடு.
என்ன என் வர்க்கம் காலை தூக்கிருச்சு.
ஆமா. ஏ ஆனா காலை தூக்க சொல்றீங்களா? வெள்ளக்குமா தூக்கு வரையும் காலை தூக்க மாட்டேங்க.
விளக்க மத்த தூக்குவியா?
ஆமா.
நான் உன் வர்க்கத்தை காலை தூக்க சொல்லி நான் முதலே சொன்னேன்ல, பொம்பளை பேச்ச கேட்காதிய தான்ட்டு.
எரும மாடு சபையில என்ன என்ன?
கேட்டுக்கல. இருட்டா முதல்ல வாய் பேசுறீ, எது வேணாலும் பேசுவியா?
ஆமா பை, நான் இல்லம்பே, நான் பல்லம்பே, நான் ரெண்டும்பே, நான் இதும்பே.
நான் இருக்கும்பே, நான் மேடும்பே, நான் ஒண்ணும்பே, நான் அத்தும்பே, நான் ஆம்பே.
நான் உன்னைய புடிச்சுக்கிட்டு என்ன மசத்துக்கு நான் சொல்லணும்? போடா புண்ணாக்கு.
ஏய் அவன் பேச்ச கேட்காத, நடுத்தருல விட்டுருவேன்.
நான் கேட்க மாட்டேன்.
சரி, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லணும்.
ஆ
இப்ப பிரியாணி இருக்குல்ல, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ரெண்டு பிரியாணி இருக்கு.
ஆமா. ஆ இருக்கு.
என்னகிட்ட இருக்க சிக்கன் பிரியாணினா என்னகிட்ட இருந்தா அது என்ன பிரியாணி? ஏன் பிரியாணி.
ஆ
உன்னுகிட்ட இருந்தா?
உன் பிரியாணி.
ஏய், ஒன்னுகிட்ட இருந்தா அது ஓன் பிரியாணி, என்னகிட்ட இருந்தா ஏன் பிரியாணி.
ஆ ஆ ஆமா. ஆ
அப்ப அதை சேர்த்து சொன்னோம்னா
நம்ம பிரியாணிங்க.
அவன் பேச்ச கேட்காத, கல்லை விட்டு எரிய போறா டேய். சரி, அதையும் விடு.
அங்க பாருங்க ஒண்ணு சொல்லுங்க.
இப்ப என்னகிட்ட இருந்தா அது ஏன் பணம், உன்னுகிட்ட இருந்தா
ஆ நீ பக்கமலத்தை போய்.
அது பக்கம் மேல புடிச்சுக்கிட்டே நக்காதீ, இங்க பேசுறீ. சரி, அதையும் விடு. இவ்வளவு வாய் பேசுனீ இப்ப என்ன ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் நான் கேட்கிறேன், நீ பதில் சொல்ற.
ஆ என்ன வித்தியாசம்? நீங்க கேட்டீங்கன்னா நானும் கேட்பேன்.
நல்லா கேளு, நல்லா கேளுடா.
பரவாயில்லையா? கேளுங்க.
இப்ப பெண்களுக்கு ஆண்களுக்கு வித்தியாசம் இருக்கு, என்ன வித்தியாசம் சொல்லு?
என்ன வித்தியாசம் சொல்லுங்க. நீங்க தானே கேட்டீங்க, நீங்களே சொல்லுங்க.
சொல்லுக்கா.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
பொம்பளை புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கவே பூப்பு நீராட்டு விழான்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஆ ஆமா வைப்பாங்க.
என்ன?
ம் வைப்பாங்க.
பொம்பளை புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்னா மயிரில் வைப்பாங்க, பூப்பு நீராட்டு விழா வைப்பாங்கன்னு சொல்லு.
பூ புனித நீராட்டு விழா. அதாங்க சொல்றேன். ம் நிதா தேவி.
சரியா? உன் வாத்தியார் இருந்தாலு
ஆமா
சரி விடுங்க, அந்த பேர் வேணாம், நல்லா இல்லை.
ஆ அது வேணாமா?
சபையில் வந்து அப்படிலாம் பேசக்கூடாது. நான் உங்களுக்கு பேர் வைக்கிறேன்.
என்ன பேருங்க?
பழம் பார்த்துருக்கியா? பழம்.
பழம் என்ன பழம்? நீங்க எத்தனை பழத்தை பிடிச்சிருக்கீங்க?
நீ எத்தனை பழம் பார்த்துருக்க?
இல்லை, நீங்க எத்தனை பழத்தை பிடிச்சிருக்கீங்க?
நான் ஒரு பழம் தான் வச்சிருக்கேன்.
என்ன பழம்?
உங்களுக்கு எத்தனை பழம் தெரியும்?
நான் பழத்தை பார்த்தது இல்லைங்க.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
பார்த்தது இல்லை, சத்தியமா பார்த்தது இல்ல.
ஏய் சரி, என்னைய பாரு, நீ பார்த்ததில்ல?
சொல். ஆஹ் இல்ல.
அன்னைக்கு கூட மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் உன்னை சந்துக்குள்ள கூட்டி போய் காட்டல. தேவையில்லாத. சரி அதையும் விடு. இந்த சப்போட்டா பழம் பார்த்துருக்கியா?
ஆ பார்த்திருக்கேன்.
அதுல இருந்து பேர் பிரிச்சு வைக்கிறோம்.
என்ன பேரு?
இப்ப இந்த சப்போட்டா பழத்துல இருந்து பேர் பிரிக்கிறோம்னு வச்சுக்கவே, உனக்காண்டி என் பேரையும் மாத்த போறேன்.
எப்படி பிரிக்கீங்க? ஆ மாத்திருங்க.
என் பேரு சப்பட்டா.
சரி, என் பேரு?
என் பேரு என்ன?
உங்க பேரு சப்பட்டா?
நல்லா சத்தமா சொல்றீங்க. நல்லா
சப்பட்டா.
சப்பட்டா இல்ல சப்போட்டா சொல்லு.
சப்பட்டா பழம்.
அடியே சப்பட்டா பழம் இல்ல, சப்போட்டா அப்படி சொல்லணும் சரியா?
சப்பட்டா. ஆ சரி, என் பேரு?
என் பேரு சப்பட்டா, உன் பேரு சப்பு.
ஆ கூப்பிட்டா நீங்க கூப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
எங்க என் பேரை நீ கூப்பிடு. நீ தாடி மோளை கூப்பிடணும்.
சப்பட்டா.
சப்பு.
என் தள்ளு.
நீ பொசுக்குன்னு இந்த நேரத்துல என்ன பண்ணிருக்க? லைட் ஆஃப் பண்ணிருக்கணும்.
என்ன மசத்துக்கு ஏன் ஓசியில படம்?
ஏ நான் பேசுனக்கே அப்படி சொல்றீங்க.
ஆ யாருங்க?
என் தம்பி ஒருத்தன் இருக்கான், பாக்குறியா?
கூப்பிட்டா பாக்கலாம்.
என் தம்பி என் சிங்கம் இப்ப வருது பாரு, மாந்தோப்பு சிங்கம் வந்து இதோட உன்னை கற்பழிக்க போறான்.
யாரு? ஆனா மாந்தோப்புன்னு 10 பைசா செலவு பண்ண மாட்டாங்க.
ஆனா மாந்தோப்பு பேரை காப்பாத்துறது ரெண்டு பேரு தான். ஒன்னு பெட்டிக்காரு எங்க மாமா செந்தில் மச்சா, என்ன இன்னொருத்த வரான் பாரு என் தம்பி சிங்கம். வாடா என் சேனக்குட்டி, இது செல்லக்குட்டி
யோ வரமாட்டாங்க, வந்தா ஊண்டிக்கிடுவாங்க, தெரிஞ்சுக்க.
வந்தாங்க. அதான் சரி சரி சரி, உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்டா. வா.
ஆமா கேந்திரா.